நம்ம எவ்வளோ டைப்பில் வடை செஞ்சாலும் இந்த வாழைப்பூ டேஸ்ட்டு எதுலேயுமே வராது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஊற வச்ச கடலைப்பருப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சோம்பு, வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கணும். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேட்டா உருண்டை பிடிச்சி வடை போட்டிங்கன்னா ஒன்று கூட விரிசல் விடாது. அவ்வளோ அழகாக எல்லாமே வெந்து சூப்பராக வரும். இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த கலர் வந்ததுமே போதும். அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த கோல்டன் கலர் வந்தது நம்ம வெளியே எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி.